இந்த வீடியோவில் ஆக்டர்ஸ் kayadu lohar அவளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வந்து இவளை பற்றின செம்ம சூடான ஒரு விஷயம் வந்து மாட்டிருக்கு. நிச்சயமாக அந்த விஷயம் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சிக்க ஆகலை அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக நம்மளோட சேனலில் இது போன்ற வர வீடியோக்களை பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் ஏகப்பட்ட நடிகைகள் வந்து பெரும்பாலும் மலையாள படத்தில் தான் வந்திருக்காங்க. அதாவது வந்து கேரள பெண் குட்டிகளாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்க ஒன்று ரெண்டு தான் அங்கே இங்கேன்னு அப்படி பிடிச்சி கிடிச்சி கன்னடத்துலேருந்து கொண்டு வந்து இறக்கின பீஸில் ஒன்று தான் இந்த kayadu lohar. இவளுக்கு அடித்த ஜாக்பாட்டு போல் தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் யாருக்குமே அப்படி ஒரு ஜாக்பாட் அடிக்கலை அப்படி தான் சொல்லி நம்ம சொல்லணும். ஏன் இது நம்ம அப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரே படத்தில் ஓஹோன்னு வாழ்ந்துட்டு வர நடிகையில் இவ நிச்சயமாக நம்பர் ஒன்ல இருப்பாள். அந்த அளவுக்கு இவளுடைய வாழ்க்கையை வந்து மாறிப்போச்சு. அதாவது வந்து கன்னட படங்களில் ஏனோ தானோன்னு நடிச்சிட்டு இருந்த, அதாவது நல்ல ஒரு கேரக்டரு கொடுக்கப்படாத இருந்த ஒரு ஹீரோயினில் இவளும் ஒருத்தையாக இருந்திருப்பாள். ஆனால் தமிழ் சினிமாவில் பிரதீப் ரங்கநாதன் கூட நடித்த அந்த ஒரே படம் தான், இந்த டிராகன்ற ஒரே படத்தில் இவளுடைய மவுசு எல்லாம் அதிகமாகிடுச்சு. அது இப்படி அதிகமானதுக்கான காரணமும் நாம் நம்ம சேனலில் போட்ட ஒரு வீடியோ தான். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வந்த பிறகு இவருடைய கிளியர் அவுட்ஃபிட்டை நம்ம அதை பற்றி ஒரு ரீல்ஸை போட்டோம். அது நல்லாவே நமக்கு வியூஸ் கிடச்சிது. உங்களுக்கு ரொம்ப நன்றி. மேலும் இவளுடைய விஷயம் என்ன அதை சொல்கிறான்னு சொல்லி கேட்குறீங்க. இவளோட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சமீபத்தில் நம்ம தமிழ்நாட்டில் இடி ரெய்டு நிறைய நடந்துகிட்ருக்கு. அப்படி அந்த இடி ரெய்டில் இவளுடைய ஒரு விஷயமும் மாட்டியிருக்கிறதா சொல்லி பெரும் தகவல் வந்து இன்னைக்கு பரபரப்பாக பேசிட்டு வராங்க இணையதளத்தில். ரசிகர்கள் வந்து இவளை எந்த அளவுக்கு ரசித்தாங்களோ அந்த அளவுக்கு இவளுக்கு ஒரு நைட்டுக்கு இவ்வளோ பணமா, அதாவது வந்து 35 எல்லா ஒரு நைட்டுக்கா அப்படின்னு சொல்லி வாய்ப்புலேருந்து இவளை என்னென்னமோ பசைப்படுறாங்க. மேலும் ஒர்த்தான பீஸ் தான் அப்படின்னு இதுக்கு சப்போர்ட் பண்ணவும் ஆள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அப்படி என்ன இதை தப்பு பண்ணா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு வந்து டான் பிக்சர்ஸ்னு ஒரு பிக்சர் இருக்குது. அந்த பிக்சர்ஸ் தயாரிக்கிற படத்தில் இவளை கமிட் பண்ணதாகவும், மேலும் அந்த பிக்சர்ஸுடைய தயாரிப்பாளருடைய உரிமையாளர் இருப்பார் பார்த்தீங்களா, அவருடைய நைட் பார்ட்டிக்கு இவளை அவரை கமிட் பண்ணி அந்த நைட்டுக்கு 35 எல் வந்து பேசினதாகவும், அதுக்கு இவளும் போய் அதை அட்டன் பண்ணிட்டு மேலும் பல வகையான விலை உயர்ந்த பரிசு பொருட்களை அங்கேருந்து வாங்கிட்டு வந்ததாக சொல்லப்படுது. இதுக்கெல்லாம் இவ கொடுத்த கூலி என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். நிச்சயமாக தமிழ் சினிமாவில் இது போன்ற சம்பவங்கள் தினமும் நடந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு யாரும் விதிவிலக்கில்லை அப்படின்ற அந்த ஒரு வலைக்குள்ள kayadu lohar மாட்டியிருக்கா. மாட்டினத்தில் எப்படி என்ன விலங்கெல்லாம் மாட்டுனுச்சு, அப்படி எப்படியெல்லாம் எந்தெந்த விதத்துலலாம் அப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கும் அப்படின்ற கற்பனைக்கு தான் நம்மளால் போக முடியுது. நிச்சயமாக அதெல்லாம் யோசிச்சு பார்த்தா நம்மளுக்கே ஒரு மாதிரி ஆகிடும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு Kayadu Loharனுடைய அவுட்ஃபிட்டும் அவளுடைய அழகும் அவளுடைய சிரிப்பும் அந்த ஃபேஸ் கட்டும் ரொம்பவே அழகாக இருக்கும். என்ன சொல்லப்போனால் அந்த அவுட்ஃபிட்டில், அதாவது வந்து லெக் அவுட்ஃபிட்டு மற்றும் வந்து பேக் சைடான அவுட்ஃபிட்டு, இந்த அவுட்ஃபிட்டுக்கு தான் இவளுக்கான மவுசி அதிகமானுச்சு அந்த படத்துக்கு பிறகு. நிச்சயமாக அதுக்காகத்தான் இன்னமும் பல பேர் வந்து இவளை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
இந்த நியூஸ் வந்து இடி ரெய்டுக்கு அப்புறம் நிச்சயமாக இவ கைது செஞ்சு விசாரித்த பிறகு உறுதியான தகவலாக மாறும். இப்போதைக்கு வர இந்த தகவல் எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு உண்மையா பொய்யா எப்படி உங்களுடைய மனசுக்கு படுதுன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். kayadu lohar வந்து அந்த பார்ட்டியில் கலந்த பிறகு பங்கம் படுத்திருப்பானுங்களா இல்லையன்றதையும், மேலும் இவள்கிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்னன்றதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.